தமிழ்நாடு கடற்கரை மறுசீரமைப்பு பணிக்காக ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். உலக வங்கி உதவியுடன் கடற்கரை பகுதிகளில் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் என்று சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தி, பசுமை மற்றும் ஈர நில பணி பசுமை காலநிலை நிறுவனத்தால் வழிநடத்தப்படும் என்றும் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். கடற்கரை மறுசீரமைப்பு பணிக்காக ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு தெரிவித்துள்ளார். உலக வங்கி உதவியுடன் கடற்கரை பகுதிகளில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பசுமை மற்றும் ஈரநில பணி பசுமை காலநிலை நிறுவனத்தால் வழிநடத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.